ஏயா ஓன் தொடையவே தட்டிட்டு உசுங்கிற?
அட மூட்டை பூச்சி கடிச்சு இருக்கிற ரத்தத்தையும் உறிஞ்சுதியா?
நமக்கு தான் ஏ குரூப் ரத்தம், பி குரூப் ரத்தம் மாத்தி கொடுத்தா செத்து போயிடுவோம். மூட்டை பூச்சிக்கு எல்லா குரூப் ரத்தமும் சேரும்.
ஓஹோ.
அது ஒருத்தரை கடிச்சு ரத்தம் இல்லாம ஏமாந்து திரும்பி வந்துச்சுன்னா அது இவர்கிட்ட தான்.
ஏரி கரையின் மேலே போறவளே பெண்மையிலே.
ஆஹா ஆஹா.
நான் சாதாரண கைதியா உள்ள வந்திருக்கேன், என்ன தூக்கு கைதியா மாத்திடாதீங்க.
அட சும்மாரியா.
அட என்னன்னு நீ சங்கீதத்தை ரசிக்க தெரியாத ஞான சூன்யமா இருக்க.
ஆமா, இவர் பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியம், இளையராஜா இன்னிசை மழைய காதுல அள்ளி ஊத்துறாரு. உங்களுக்கெல்லாம் இருக்கிறது தொண்டையாடா? அந்த வர்றாரே, அவருக்கு இருக்கிறது தொண்டை, அவர் பாடுறது பாட்டு. அருண், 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 நீ வெளியே போய் பாடும்போது நான் உள்ள வந்துடுறேன், நீ உள்ள வரும்போது நான் வெளியே போயிடுறேன். எப்படி இருக்குது பாத்தியா நம்ம சந்திப்பு? கவலைப்படாத, உன் பாட்டை வச்சு ஒரு படமே எடுத்துடுறேன். பைனான்சர்கள் எல்லாம் பக்கத்து ரூம்ல தான் இருக்காங்க. அவங்க ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நம்ம படம் பூஜை.
படம் எடுக்கலாம் படம்.
நாயுடு, உன்னை வச்சு போட்டோ கூட எடுக்க முடியாதியா?
அண்ணமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. அண்ணமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. அண்ணமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க. தம்பிமாரே, என் குழந்தைய காப்பாத்துங்க.
ஏண்டா ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நிக்கிறிய, வெக்கமா இல்ல? இங்க பாருடா, நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம். கடன் தொல்லை தாங்க முடியாம உங்க அம்மா பூவோடவும் பொட்டோடவும் போய் சேர்ந்துட்டா.
எங்க அம்மா எப்பவுமே மானஸ்தி, கடன் தொல்லையெல்லாம் தாங்க மாட்டாங்க.
அப்ப உங்க அப்பா மானம் இல்லாதவன் உயிரோட இருக்கிறேன் இல்ல? இங்க பாருடா டேய், எங்க இனம் இருக்க அது கவரிமான இனம். அது ஒரு முடி உதிர்ந்தாலும் உயிரோட இருக்காது, செத்து போகும்.
நீ கவரிமான் எனமா? நைனா கொஞ்சம் குனி, தலைய பாரு, காஞ்சிபுரம் மைதானம் மாதிரி. ஒரு முடிக்கு ஒரு தடவை நீ செத்திருந்தாலும் இந்நேரம் எத்தனையோ தடவை செத்திருக்கணுமே நைனா.
ஏண்டா டேய், நீ எனக்கு புள்ளையா பிறந்து என்னடா செஞ்சிருக்க?
நாடு இருக்கிற நிலைமையில உன்னை எவையா புள்ள பெத்துக்க சொன்னது? அதுவும் ஒன்னா ரெண்டா, அஞ்சும் பொண்ணு, அதுக்கப்புறம் ஆறாவதா நானு. தேவையா?
எனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணுங்கிறதுக்காக உன்னை தவமா தவம் இருந்து பெத்தண்டா.
ஆமா, இவர் பெரிய தசரத சக்கரவர்த்தி, தவம் இருந்து ராமச்சந்திர மூர்த்தியை பெத்து எடுத்துட்டாரு. நானும் வில்லை அம்பி தோல்ல மாட்டிட்டு காட்டுக்குள்ள போக வேண்டியதுதான். வாரிசு வேணும் வாரிசு வேணும்னு சொல்லி இந்த நைனாக்கெல்லாம் சேர்ந்து நாட்டுல நிக்கிறதுக்கு இடம் இல்லாம கூட பிள்ளைகளை பெத்து போட்டீங்களே நைனா.
என்ன அழுகிறியா? இப்ப அழுது என்ன பண்றது? இந்த அழுகைய ஒவ்வொரு நைனாவும் கல்யாணத்துக்கு முன்னால அழுதுருக்கணும். அட்லீஸ்ட் புள்ள பெத்துக்கிறதுக்கு முன்னாலேயாச்சும் அழுதுருக்கணும் நைனா.
டேய், உனக்கு எனக்கு இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ எனக்கு புள்ளையும் இல்ல, நான் உனக்கு அப்பனும் இல்ல. போடா வெளியே.
ஐயலக்கா, ஐ ஐயா ஐ ஐயா ஐ ஐயா.
அதை ஏன்டா உதைக்கிற?
உங்க இஷ்டத்துக்கு புள்ளைய பெத்துக்குவீங்க. உங்களுக்கு வெறுப்பு வரும் போதெல்லாம் நான் உனக்கு அப்ப இல்ல போடா வெளியேம்பீங்க. அப்புறம் இந்த புள்ளைய நாடு காப்பாத்தணும். ஏன்னா எவன் புள்ள பெத்து போட்டாலும் காப்பாத்துறதுக்கு இது இழிச்சவா நாடு பாரு.
உன்னை புள்ளைய பெத்ததுக்கு நான் தூக்கு மாட்டிட்டு தொங்கணும்டா.
உனக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தூக்கு மாட்டிட்டு தொங்கணும்.
சொல்லாத, செய். என்ன மடையா, இது அவசியமா? வேலை இல்லாதவன் என்னமோ பண்ண மாதிரி அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
மிச்சம் பெயிண்ட் இருந்தது, ஏன் சும்மா வைப்பானு உத்தரத்துக்கு அடிச்சிட்டு இருக்கேன்.
தப்புன்னு சொல்லலடா, தூக்கு மாட்டிட்டு தொங்கி ரத்தம் கக்கற மாதிரி இருக்கு.
தூக்கு மாட்டிட்டா ரத்தம் கக்காது நைனா, நாக்கு நீன்றும் கண்ணு ரெண்டு வெளியே வந்துரும்.
அப்படியா? நான் பார்த்தது இல்லடா. எங்க மாட்டிக்க?
நான் ஏன் தூக்கு மாட்டிக்கணும்? 3 மாசத்துக்குள்ள எப்படி எப்படி ஆகும்னு நினைச்சானுங்க. இப்போ கதையே மாறி போச்சு. அவனுங்களை மாட்டிக்க சொல்லு.
டேய், அவங்களையெல்லாம் இழுத்து விதண்டாவாதம் பேசாதடா. இறங்கி வந்து நேரா கோயிலுக்கு போய் ஒரு வழியை காட்டுன்னு வேண்டிக்க போ.
நமஸ்காரம் சாமி. இந்த கோவிலுக்கு செலவெல்லாம் யார் கவனிச்சுக்கிறாங்க?
ஏதோ ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நான் தான் செய்யறேன்.
பணம்
அது ஜனங்க காணிக்கையா கொண்டுகிட்டு வந்து உண்டியல்ல போடுறாங்க.
அப்போ உண்டியில நீங்களே தான் உடைச்சு செலவு காசு எடுத்துக்கிறீங்களா?
ஆமா,
நீங்களே உடைக்கிறதுக்கு எதுக்கு உண்டியில சீல் வச்சிருக்கீங்க?
வேற யாராவது உடைச்சிடக்கூடாது பாரு.
சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
இதுல இருந்தா எடுத்து வைத்த கழுவிக்கிறேன்.
உண்டியில என்ன கார்பரேஷன் பைப்பா?
இந்த பூவும் புஷ்பமும் வாங்கினது போக
இரு, பூவும் புஷ்பம்மா ரெண்டும் வேற வேறயா? சரி, மிச்சத்தை என்ன பண்றீங்க?
என்ன மிச்சம் இருக்க போகுது? ஏதோ இருக்கிற மிச்சத்தை வச்சு அசோக் நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கேன்.
Next next, come on, you move.
மாலா, நான் ஜெயிலுக்கு போறேமா. ஜெயிலுக்கு போறேன்னு சொல்றேன்ல.
என்னப்பா நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு போறீங்க? நீங்க ஜெயில வார்டனா இருக்கிறது சரி, அதுக்காக இப்படியா? டியூட்டிக்கு போயிட்டேன்னு சொல்லுங்கப்பா.
சென்டிமெண்டா?
அப்பா, நம்ம மேல வீதி புளிய மரத்தடியில ஒரு சாமியார் வந்திருக்காராம். ரொம்ப சக்தி உள்ளவராம். நம்ம நினைச்சத உடனே நடத்தி வைக்கிறாராம்.
பிராடு கிராடு இல்லாம நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கணும்னு உண்டியல்ல காசு போட்டு வேண்டிக்கம்மா. புது சாமி தான் கண்ணை திறக்கணும்.
சாமி, நான் நினைச்சதெல்லாம் நடக்குமா?
நான் நினைச்சதே நடக்கும் போது நீ நினைச்சது நடக்காதா?
நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
கூட பிறந்தவங்க பரவாயில்ல, உங்க அப்பா இந்த நாட்டை உணர்ந்தவன், அளவோட பெற்றிருக்கான்.
யாரும் இல்ல. நான் மட்டும்தான்.
இன்னும் இருக்கானா?
இருக்காரு சாமி. நான் தான் அவருக்கு பாரமா இருந்துகிட்டு இருக்கேன்.
கவலைப்படாத, உங்க அப்பாவோட பாரம் கூடிய சீக்கிரம் குறையும். பொண்ணு எங்க இருக்கிறது?
தேனாம்பேட்டை.
இனிமே நீ இங்க வர வேண்டியதில்லை. அங்கேயே ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன், நீ அங்கேயே சாமி கும்பிட்டுக்க.
சரி, நான் வரேன் சாமி.
இதுவும் உண்டியல் தான், இதுலயே போட்டுருங்க. Thanks.
ஏ, இப்படி சில்லற பணக்காரன் ஆயிட்டியாடா? ஏண்டா
5 பைசா 10 பைசாலாம் நீ பொறுக்குனீனா நோட்டெல்லாம் நான் எடுக்கிறேன்.
அப்படியா மகனே? இப்படி தரம் பிரிச்சு என்ற அளவுக்கு எங்கடா சம்பாரிச்ச? ஆகா,
கண்ணு போடாத நைனா. நீ எல்லாம் என்னை எப்படி திட்டின? கடவுள்னு ஒருத்தன் இல்ல, அவன் கண்ணை திறந்துட்டான், இப்ப சம்பாதிக்கிறேன்.
சம்பாதிப்படா. கடவுள் கண்ணை திறந்தா நீ உண்டியல திறந்துட்ட.
சார், என் பையன் என்ன சார் தப்பு பண்ணா?
அவன் அவன வீட்டுக்கு வீடு மரம் வைங்கடான்னா மரத்துக்கு மரம் உண்டியலடா வைக்கிறீங்க.
பெரிய கோயிலா கட்டி பெரிய உண்டியல் வச்சு சம்பாரிச்சா விட்டுருவீங்க. ஏதோ என்ன மாதிரி உள்ளவ சின்ன கோயிலை கட்டி மரத்தடியில சின்ன உண்டியலா வச்சா புடிச்சிருவீங்க.
டேய், எந்திரா.
ஐயா, இந்த சம்பாத்தியத்துல எங்க நைனாவும் சாப்பிட்டு இருக்காரு, அவரே புடிங்க.
உண்டியல் வச்சது நீதானடா?
அடா பாவி புள்ளையாடா நீ, எப்பவோ வைக்க வேண்டிய கொள்ளிய இப்பவே வைக்கிறியாடா?
ஐயா சில்லறை கட்டுறாருங்க.
சும்மா தொட்டு பார்த்தேன்.
வண்டியை நிறுத்து.
நிக்க சொன்னாரு, இறங்குனாரு, ஓடுறாரு.
நாம அவசரப்பட்டு ஒரு நல்லவனை புடிச்சிட்டு வந்துட்டோம். அவன் என்னடான்னா நீதி நேர்மை நியாயம் உண்மை உழைப்பு உயர்வுங்கிறான். அடுத்த உழைப்புல சாப்பிடக்கூடாது, தானே உழைச்சி சாப்பிடுறவன்னு சொல்றவங்கிட்ட இந்த சொத்துக்கெல்லாம் நீதான் வாரிசு, செக்குல நீதான் கையெழுத்து போடணும், இங்குள்ள வேலைக்காரனுக்கு நீதான் சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு இன்னும் ஒரு வருஷத்துல உனக்கு சொத்து வரப்போது, வந்த உடனே அந்த சொத்தெல்லாம் எங்ககிட்ட கொடுத்துட்டு ஓடி போன்னு சொன்னா ஓடி போவானா? அவன் வேஷத்தையும் கலைச்சுவிட்டு நம்மளையும் காட்டி கொடுக்காம போக மாட்டான்.
I doubt.
அண்ணா, அவனே அசர் அளவுக்கு ஒரு ஐட்டம் கைவசம் வச்சிருக்கேன். அனுபல்லவி பல்லவி சரணம்.
தமிழரசன்
நம்ம குடும்ப வக்கீல் உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு, அதான் மேல அனுப்பிட்டுங்களா?
என்னது என்ன சார் இது வக்கீலா? ஐயோ,
20 வருஷம் கழிச்சு பார்க்க போறாரு. எப்படி இருக்கீங்க, எப்படி வளர்ந்துருக்கீங்கன்னு அவர் பார்க்க வேணாமா?
அது சரி சார், ஆனா உங்க இங்கிலீஷ்ல கண்ணா பின்னால் ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா நமக்கு ஏபிசி விட்டா ஒண்ணும் தெரியாதே சார்.
அது இவருக்கு போதுமே.
என்னமோ தெரியாது சார், என் வயிறுல கலங்குது.
நான் இப்ப அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரி சரி, அனுப்புங்க சார்.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
Good morning, Mr. Tamilarasan. Let me first introduce myself. I am Balasubramaniam, your family lawyer. Your father and myself were very good friends right from the childhood. He was an ordinary man, joined as an ordinary coolie in an ordinary factory. Through his hard work, sincerity and dedication, he became very rich and earned his entire property.
Bloody Indian.
When I passed my law, he wanted me to join him as his personal lawyer and I joined. Now I am looking after his entire property.
You know, <laughs> yeah, you know, it's a Ten Commandments, line making very bad, and very making and very bad, but it's very, very qualified. And it is not Kodambakkam, and we have to make very and it is as lawyers will stand and sit down.
ஒரே வா, என்ன English American speech language top.
In America.
நாம தமிழ்லயே பேசுவோமே.
Yes.
இந்த செக் புக்ல கொஞ்சம் கையெழுத்து போடுறீங்களா?
செக்கா?
ஆமா, 30,50,000 rupees.
Lawyer
வேணாங்க, நான் தமிழ்லயே சொல்லிடுறேன். 30,50,000 ரூபாய்கள்.
இதெல்லாம் எதுக்குங்க?
பணத்தையே கையில தொடாம வளர்ந்துட்டீங்க, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இது இந்த மாசம் நீங்க கொடுக்க வேண்டிய சம்பள பணம். கம்பெனியில வேலை செய்யறவங்களுக்கு 20,13,350 ரூபாய். எலக்ட்ரிசிட்டி பில்லு 2,43,465 ரூபாய். டெலிபோன் பில்லு 3,16,235 ரூபாய். பெட்ரோல் செலவு 4,05,222 ரூபாய். மற்ற இதர செலவுகள் 71,728 ரூபாய் சார். அப்புறம் 72,91,26,412 ரூபாய் உங்க பிரைவேட் அக்கௌண்ட்ல ஷேர் பிசினஸ்ல இருக்கு. 36,45,42,418 ரூபாய் உங்க எஸ்டேட் அக்கௌண்ட் ஷேர்ல இருக்கு. அப்புறம் 56 கோடியே 45 லட்சத்தி.
நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
அது அந்த பாத்ரூம் லெட்ரின் கழுவுறவங்களுக்கு நம்ம ஒரு 16,000 ரூபாய் பணம் கொடுக்கணும் சார்.
நான் கார்பரேஷன் கக்கசுக்கு போயிட்டு வந்துடுறேன். Hi, hi. No, it's making what is what. And one bit is very bad and bad is good.
Yeah, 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 yeah.
And good and bad and good is very good.
Yeah, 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 yeah.
I'll go.
Yeah, yeah, கக்கூசியா.
என்னங்க இந்த வக்கீலு சக்கங்கிறா, கையெழுத்தாங்கிறா, கோடிங்கிறா, நம்ம வேலை கலங்குனுங்க, விட்டுடுங்க. நான் போயிடுறேன்.
இந்த பாரு தமிழரசு, இந்த குடும்பத்தோட மொத்த சொத்து கணக்கெல்லாம் கேட்டேன்னா ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அவர் சொன்னது வெறும் 25% தான்.
இதுவே 25%?
இத்தனை நாள் எல்லா செக்லையும் கையெழுத்து போட்டு கம்பெனிகளுக்கும் நாங்க தான் சம்பளம் கொடுத்துட்டு இருந்தோம். வர வேண்டிய இடத்துக்கு நீ வந்துட்டல்ல, நீ கையெழுத்து போட்டதான் நம்புவான்.
அது மட்டும் இல்ல, இந்த வக்கீல் பெரிய சந்தேக கேஸ். பேசாம வேணாம், ரெண்டு உதறி உதறி காட்டு இடத்துல கையெழுத்து போட்டுரு.
அந்த பக்கம் பார்க்காத.
சரி சரி சரி, நீங்க பேரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். ஓ பாவ அவசரம்.
எனக்கும் ஒத்து கிடக்குது, நான் வேணா வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து.
இல்ல வேண்டாம், நீங்க பேரை ரெடி பண்ணீங்க, நான் வந்துடுறேன்.
சரி. இல்ல பாத்ரூம் பெருசா இருக்கேன்னு சொன்னேன்.
ஏங்க, அவர் தான் இங்கிலீஷ்ல பேசினார்ல, என்ன மாதிரி யா யான்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதானே? உங்களை யார் தமிழ்ல பேச சொன்னது? அவர் ஓடிட்டாரு.
அவர் பேசின இங்கிலீஷ் எனக்கு புரியலையா?
அமெரிக்கா இங்கிலீஷ் என்னைக்குங்க நமக்கு புரிஞ்சிருக்கு? இப்ப இங்கிலீஷ் படத்துக்கு போறோம், எல்லாரும் சிரிக்கும் போது நம்ம சிரிக்கிறது இல்லையா? எல்லாரும் கை தட்டும் போது நம்ம கை தட்டுறது இல்லையா? எல்லாரும் வெளியில வரும்போது நம்ம வெளியில வர்றது இல்லையா? அது மாதிரி ஏதாவது டசு புசு சொல்லி சமாளிக்க வேண்டியதானே? நீங்க பேசின தமிழ் அவரை எட்டனா கக்கூஸ் போட வச்சிருச்சு.
திரும்ப ஒண்ணு. முதலாளி!
ஐயோ, போடா போடா.
கார் இல்லாம எங்க போறீங்க? வாங்க.
போடா.
அதெல்லாம் இல்ல, வாங்க. முதலாளி!
உன்னை
ஐயோ,
ஒரு நாள்ல வர்றேன்னு சொல்லிட்டு 4 நாள் கழிச்சு வர்றியப்பா. உன்னை பார்க்காம உங்க அக்காவும் நாங்களும் துடிச்சு போயிட்டோம்.
நாங்களும் சொல்லாத.
தினமும் நாடகம் தானா? ஏகப்பட்ட சில்லற போல இருக்குது.
ட்ரெஸ் சோக்காகுது, அவங்களே கொடுத்தாங்களே, நீயே கொடுத்தியா? ஐயோ!
Who is he? I don't know. Seems to be new, huh? Just a minute. Yeah, யார் மேடம் அது?
இன்னைக்கு தான் புதுசா சேர்ந்திருக்காரு. அவன் இங்கதான் சார் புதுசு. எங்களுக்கு அவனை நல்லா தெரியும். அவன் காட்டுற வித்தைங்கள்லாம் எங்களை மாதிரி உழைப்பாளிங்களுக்கு தான் நல்லா புரியும்.
490.
ஏ, இன்னும் கம்மி.
380.
இன்னும் கம்மி.
350.
ரொம்ப ஜாஸ்தி.
300. இதை விட கம்மி விலை இல்லையா
சார்?
யோ, இங்க வா. நானும் அப்பையில இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஒரு 1000 ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து இங்க இருக்கிற அத்தனை துணியும் வேணும்னு இங்க இருக்கிற அத்தனை சேல்ஸ் பண்ணி வேலை வாங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? புடவையும் நல்லா இருக்கணும், விலையும் கம்மியா இருக்கணும், எப்படியா முடியும்? வேற என்னெல்லாம் சொல்லியிருக்க?
வந்து குழந்தை ஃப்ராக்கு, என் மாமாவுக்கு வேஸ்ட், எனக்கு ஜீன்ஸ் சொல்லிருக்கேன்.
ஏன் படுக்க தலைகாணில ஒண்ணும் சொல்லலையா?
ஓ, அதுவும் இருக்கா? கொண்டு சொல்லுங்க.
யோ, சீக்கிரம் கொடுத்து அனுப்பியா.
இந்தாப்பா, நீ கேட்ட வேலையில வேட்டி, நீ கேட்ட வேலையில ஃப்ராக், நீ கேட்ட வேலையிலேயே ஜீன்ஸ். சத்தியமா சொல்றேன், இதை விட கம்மியா உனக்கு உலகத்துல வேற எங்கேயுமே கிடைக்காது.
நன்றி
சார். இந்த வாரம் கொஞ்சம் போட்டு விடுங்க சார்.
ஏதோ போட்டு கொடுத்துருங்க.
நீ என்ன போட்டு கொடுன்ற? போகலையே.
ஆமா, இந்த பேண்ட் சரியா இருக்கும் எப்படி தெரியும்?
போட்டு பாரியா.
பிடிங்க.
என்ன பண்ற?
பேண்ட் போட்டு பாக்குறேன்.
இங்கே வா.
ஜட்டி போட்டிருக்கியா?
உள்ள போ.
ஜட்டி போட்டிருக்கியா?
பேண்ட் மாதிரி ஜட்டி கிழிச்சலா இருக்கும். உள்ள மாட்டேன்.
ஜட்டி நல்லா இருக்கு. ஜட்டி நல்லா இருக்கு, நீ பாரு.
நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன்.
நீ ஒரு வாட்டி பாரியா.
உள்ள போ.
ஜட்டி இல்லாம யாராவது இருப்பாங்களே? என்ன நீ? ஒரே வாட்டி பாத்துட்டேன்.
ஐயோ வேண்டாம், நான் பார்க்க மாட்டேன். நான் பார்க்கவே மாட்டேன்.
பாத்து
முதல்ல உள்ள போய் பேண்ட போட்டு பாரு. நான் உனக்கு பில்ல போட்டு வரேன். போ. அப்பா, ஜட்டியை பாரு ஜட்டியை பாருன்னு பிரச்சனை பண்றான்பா.
ஐயோ ஐயோ, பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க. ஐயோ ஐயோ, பாத்துட்டாங்க. ஐயோ
யோ, என்னையா லேடிஸ் ரூம்ல ஒரு ஆம்பளை இருக்காரு?
சாரி மேடம், அது ஒரு ஜெட்டி கன்ஃபியூஷன்.
What?
குட்டி கன்ஃபியூஷன்.
ஐயோ, ஒரு பொண்ணு பாத்துட்டா, ஒரு பொண்ணு பாத்துட்டா. ஐயோ, இங்க துணி இங்க.
முதல்ல பணத்தை
bill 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 bill.
யோ, இது அந்த பொண்ணுதியா?
ஐயோ, முதல்ல ஜட்டி பார்த்திருந்தா பிரச்சனை வந்திருக்காது இல்ல?
நான் பார்க்க மாட்டேன்னு தான் அந்த பொண்ணு பாத்துச்சே.
புடுங்க.
சாரி மேடம், அந்த ஜெட்டில கிழிச்சல் இருந்தது இல்ல.
நீயும் உன் கன்ஃபியூஷனும். ஐயோ வந்துட்டாங்க.
சத்தியமா நீங்க ஜெயிச்ச மாதிரி தான் ஆகும். அடாடாடாடா, என்ன ஐடியா, என்ன ஐடியா. அவங்க கேட்ட சம்பளத்தை அப்படியே கொடுத்தா நீங்க தோத்த மாதிரி ஆகிடும்னு எக்ஸ்ட்ரா 100 ரூபாய் போட்டு கொடுத்து நீங்க ஜெயிச்ச மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணிட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் ராஜ தந்துறீங்க. இங்க இருக்க வேண்டிய ஆளுங்க இல்ல, இமயமலை உச்சியில இருக்க வேண்டிய ஆளுங்க.
சரி சரி, அதை விடு. நம்ம டிரைவர் வேலைக்கு ஆளை தேடி போனியே, அது என்னாச்சு?
டிரைவரா? நம்ம வீட்டுக்கா? இந்த இந்தியாவில கிடைக்க சான்ஸே இல்ல. இதுக்கு முன்னால இருந்த டிரைவரை நம்ம போட்டு அடிச்ச அடி ஊர் பூரா பப்ளிசிட்டி ஆகி போச்சு.
ஏடா,
பொம்பளை புள்ள மேல கை போட்டிருக்கான், அவனை சும்மா விட்டா சொல்றிய?
அவன் தான் தெரியாம கைப்பட்டுச்சுன்னு சொன்னான். அதையே மீறி நம்ம அடிச்சது வாஸ்தவம் தான். அது நம்ம வீட்டோட குணம். அவனாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுத்து கட்டு போட்டு ஒழுங்கா ஓடி போயிருக்கலாம். ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல படுத்து பிறண்டு பேரை கெடுத்ததும் இல்லாம புத்தூர் வரைக்கும் உருண்டே போய் கட்டு போட்டு நம்ம வீட்டோட புகழ அப்படி பில்டப் பண்ணி பரப்பியிருக்கான். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு எந்த நாய் வேலைக்கு வரும்? நானும் தெரு தெருவா நாயா அலையிறேன். தெருவுல போற நாய் ஒண்ணு என்ன பார்த்து லுக் விடுது. பதிலுக்கு நானே என்ன லுக் விட்டேன். அந்த வீட்டுக்காரா வேலைக்கு ஆள் தேடுறேன்னு அது லுக் விடுது.
சரி விடுற, போய் வேற டிரைவருக்கு ஏற்பாடு பண்ணு. அப்படியே நம்ம கம்பெனிக்காரங்க வெளியில நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்க கேட்ட சம்பளத்தை விட 100 ரூபாய் ஜாஸ்தி போட்டு தர முதலாளிங்க சம்மதிச்சுட்டாங்கன்னு போய் சொல்லு.
100 ரூபா பெரிய அமௌண்ட். அடடடடா. இங்க பாருங்கம்மா, பெரியவர் சின்னவர் சேர்ந்து ஃபேக்டரியை திறக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. உங்க வீட்டுக்காரர் எல்லாம் கேட்ட சம்பளத்தை விட 100 ரூபாய் கூட தர்றதாவும் சொல்லிட்டாங்க. அப்புறம் பேசாம இருக்கிறீங்க. பெரிய முதலாளி சின்ன முதலாளி வாழ்க்கைன்னு கோஷம் போட்டு போங்க.
பெரிய முதலாளி, சின்ன முதலாளி, பெரிய முதலாளி.
கேக்குதா?
முருகா. ஐயோ. பாட்டி, மாத்திரை ரெடி.
மாத்திரையை கொடுத்தா கிழவிங்க இழுத்துக்கிட்டு கிடப்பாளுக, கொடுக்காம விட்டா மண்டே போட்டுருவாங்க. முடிவு பண்ணிட்டியா?
பாட்டி, கையில சல்லி காசு இல்ல, இந்த நேரத்துல மண்டைய போட்டுரும் அது இதுன்னு புலம்பாதே, சாப்பிடு.
ஏண்டா மண்டையை போட்டா காரியம் செய்யக்கூட அவங்ககிட்ட காசு இல்ல?
இருக்கு, நிறைய இருக்கு. எல்லாத்தையும் ஒரு பானையில போட்டு மூடி வீட்டுக்கு பின்னாடி புதைச்சு வச்சிருக்கேன்.
அப்ப அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து எங்களுக்கு செலவு பண்ணு.
கிழவி, காலையில எரிச்சல கலப்பாதே, சாப்பிடு.
ஏண்டா எப்பேற்பட்ட பொழப்பு பொழைச்சு வாடா நானு. சாதாரண உடம்பா இது? சந்தன கட்டளை வேற வேண்டிய உடம்புடா இது.
நீ ரொம்ப காஸ்ட்லி கிழவிங்கிறது எங்களுக்கு தெரியும். காலையில பிளாஷ்பேக் போட்டு அறக்காத, நான் இன்னும் ஆம்பளைங்க வார்டுக்கு வர போனோம்.
கோபாலா கோபாலா, இன்னும் ரெண்டே ரெண்டு மாத்திரை குடுற.
இது என்ன கிழவி அரிசி மிட்டாய் நினைச்சியா? ஞம் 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 திட்டுறதுக்கு பேசாம கொடுத்தா சாப்பிட்டு பாரு. அப்பா அப்பா, இப்படி படுத்துக்கிட்டு தூங்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல்ல.
என்னடா சரி, அப்ப இப்படி படுத்து தூங்குறேன்.
அப்போ
அப்பா,
கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா தூங்குங்க. சாப்பிடுங்க.
ஏண்டா இந்த மருந்து நேத்து சாப்பிட்ட டேஸ்ட் இல்லையே.
இது பேதி சீக்கிரமா நிக்கிறதுக்கு.
அட பாவி, எனக்கே 4 நாளா வெளிக்கு வராம வயிறெல்லாம் இட்டிக்கிச்சு. இப்ப இந்த மருந்தை கொடுத்துருக்கிறேன், நான் எப்பட ஜலபாதிக்கு போறது?
அப்ப யாருக்கு பேதி?
கோவாலு அப்பா, பேதி எனக்கு தாண்டா புடுங்கு புடுங்குன்னு புடுங்குது.
ஓ, பேதி புடுங்குதுன்னா ஒரு இடத்துல அடங்கி உடங்கி கிடக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ, அடங்கி உடங்கி 2 நாளா அந்த கக்குசுக்குள்ள தாண்டா கிடைக்கிறேன். அந்த மருந்து எனக்கு குடுறா.
இருந்ததெல்லாம் அப்பா காலி பண்ணிட்டாரு. சரி சரி, நான் கடைக்கு போய் வேற வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்தா
போட்டு கொடுங்க, போகும்போது சும்மா தான் போகணும்.
ஏன் ஒரு கல் எடுத்து கொடுக்க உள்ள வச்சு ரோடோட போயா? காலங்காத்தால டென்ஷன் பண்ணாதீங்க. டென்ஷனோ டென்ஷன் டென்ஷன்.
என்ன சார் பிரச்சனை?
சார், வாளியில ஒரு யானை அடிச்சுட்டான் சார்.
யானை ஆட்டோ இல்லையா?
சாரி, பூனை அடிச்சுட்டான்.
ஓஹோ,
அது இருக்கட்டுங்க, இங்க ஒரு டிரைவர் இருந்தானே இங்க.
அவன் போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன் சம்பளம் கொடுக்காம வேலையை விட்டு துரத்தி விட்டீங்களா?
இல்ல, வண்டியே தூக்கிட்டு போயிட்டான்.
என்னையா வண்டியை தூக்கிட்டு போயிட்டான்னு சிரிச்சுட்டு சொல்றீங்க? போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே?
எதுக்கு? நாங்களே அவனுக்கு சம்பளம் கொடுத்து 3 வருஷம் ஆகுது. சம்பள பாக்கிய சொல்லி அவனே ஒரு தொகையை போட்டு கொடுத்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டான். இப்ப டாக்ஸியா ஓட்டிட்டு இருக்கான்.
என்னய்யா டிரைவர் எல்லாம் வண்டி கொடுத்து முதலாளி ஆக்கிட்டீங்க. இனி நான் டிரைவருக்கு எங்கய்யா போவேன்?
Sir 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 sir, நீங்க டிரைவர் வேலைக்கு தானே ஆளை தேடுறீங்க?
என்ன? ஆமா, பாபா பிரதர்ஸ் முதலாளி வீட்டுக்கு.
எந்த வீட்டுக்கு?
ஏன்?
இல்ல, நல்ல நம்பிக்கையான நாணயமான நல்ல ஒரு பையன் கிட்ட இருக்கான், சேர்த்து விடலாமேன்னு பார்த்தேன்.
வர சொல்லு.
நல்ல சம்பளம் கிடைக்கும்ல?
அதெல்லாம் அடிச்சு விடுவானுங்கய்யா.
எக்ஸ்ட்ரா கிடைக்கும்ல?
எக்ஸ்ட்ரா மட்டுமா? கைமா கால்மா கில்மா இன்னும் பின்னு பின்னு பின்னி போடுவானுங்கய்யா.
வேலை பர்மனன்ட் தானே?
யோ, அவனை வேலைக்கு வர சொல்லியா? 3 தலைமுறைக்கு அவனையே சேவகம் பண்ற மாதிரி பட்டாவை எழுதி கையில கொடுக்க சொல்ற. ஆளு யாரு?
நான் தான்.
நீயா? நீதான் அந்த நல்ல பையனா? அவனுக்கு கேட்கிற குவாலிபிகேஷன்ல ஒண்ணு கூட உங்ககிட்ட இல்ல. உன்னை எப்படியா வேலைக்கு சேர்த்துக்குவானுங்க?
அது என்ன குவாலிஃபிகேஷன் சார்?
நீ என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே நீ அவுட்டு, ஆள விடு.
சார், நான் அப்புறமா எல்எல்பி எம்காம் அப்படி ஏதாவது படிச்சு பாஸ் பண்ணிக்கிறேன் சார்.
இதுவே ஜாஸ்திங்கிற இன்னும் அதிகம் படிக்கிறாங்கறியா? அந்த காம்பவுண்ட்லயே அவனோட அதிகம் படிச்சவங்க யாரும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் பிடிச்சவனுங்க.
அவங்க எது வரைக்கும் படிச்சிருக்காங்க?
அவனுக்கு படிக்கவே இல்லை, சும்மா எல்லாம் இதே மாதிரி தான்.
அப்படின்னா ஏதோ எல்கேஜி யூகேஜி தான் படிச்சிருக்கேன், அப்புறம் ஸ்கூலுக்கே போல சொல்லி சேர்த்து விட்டுருங்க.
அவனுக்கு பள்ளிக்கூடம் பக்கமே போகலங்கிற நீ கான்வென்ட் எங்கேயும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிய. நீ ரொம்ப ரொல்லு பிடிச்சவையா.
சார், எப்படியாவது சேர்த்து விட்டுருங்க சார்.
சரி விடு, அது வேணா எப்படி சமாளிச்சு சேர்த்து விட்டுலாம். ஆனா அவனுக்கு கேட்கிற பர்சனாலிட்டி உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லையாம்மா.
அது அந்த மாதிரி பர்சனாலிட்டி சார்.
சும்மா பங்கர பக்கிரி மாதிரி கேட்கறானுங்க. நீ நல்லா மொழுமொன்னு இருக்கிய.
முடியெல்லாம் கழிச்சு விட்டுறேன், சட்டை எல்லாம் கிழிச்சிடுறேன், எப்படியாவது அந்த வேலையை வாங்கி கொடுங்க சார்.
ஒரே அடியா பிச்சை கேட்கறேன்னு வந்துட்டியே, ரொம்ப காய்ச்சப்படாமா?
சார், வீட்டுல 7 உருப்படி பசியும் பட்னியுமா கிடக்குது. ஏதோ இந்த வேலையை போட்டு கொடுத்தா ஒருவேளை சாப்பாடாவது அவங்க நிம்மதியா சாப்பிடுவாங்க.
சரி விடு, உன்னை எப்படி சொல்லி சேர்க்கணுமோ அப்படி சேர்த்துறேன்.